அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's world. இன்றைக்கி மாங்காய் வச்சு மாங்காய் தொக்கு செய்யப்போகிறேன். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறதையும் அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
பாத்திரம் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த பாத்திரத்தில் 1/4 கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் 200 கிராம் அளவு வெல்லம் வந்து இதோடு சேர்க்குறேன். இந்த வெல்லம் வந்து தண்ணியில் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த வெல்லம் வந்து நல்லா தண்ணியில் கரைஞ்சி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த வெல்லத்தை நம்ம வந்து தனியாக வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஏன் வடிகட்டுறோம் அப்படின்னா சில வெல்லத்தில் வந்து மணல் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து வெல்லத்தை வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். வெல்லத்தை வடிகட்டி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு அகலமான வடைச்சட்டி ஒன்று எடுத்துக்கிறேன். அந்த வடைச்சட்டி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2 கரண்டி அளவு குழம்பு ஊற்றும் பார்த்தீங்கன்னா அந்த கரண்டி அளவு நல்லெண்ணெய் வந்து 2 கரண்டி அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடேறி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் கடுகு உளுந்து இது ரெண்டும் 1 ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் கருவேப்பிலை வந்து 2 ஸ்பூன் அளவு கருவேப்பிலை வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரவும் வரமிளகா 5 வரமிளகா சின்னதாக கட் பண்ணி அதையும் வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிளகாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்ததுக்கப்புறம் மாங்காய் 2 மாங்காய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1/2 கிலோ அளவு மாங்காய் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மிளகாத்தூள் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வச்சிருக்க உப்பு வந்து கொஞ்சம் இதோடு சேர்த்துக்கிறேன். உப்பு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்தா போதும். சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு அடுத்து இந்த மாங்காய் வேகணும். அதுக்கு வந்து இந்த மாங்காய் முழுகிற அளவு தேவையான அளவு வந்து தண்ணி இதோடு சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இந்த தண்ணி வந்து மாங்காய் முழுகிற அளவு தான் இருக்கணும், ரொம்ப கூட போயிடக்கூடாது. கரெக்டான அளவில் சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த தண்ணியிலே இந்த மாங்காய் வந்து வெந்து வரட்டும். இடையில வந்து அப்பப்போ நம்ம கலந்து விட்டுக்கணும், இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மாங்காய் வந்து நல்லா வெந்து நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி கிட்டத்தட்ட வந்துச்சு அதோட சதை எல்லாமே. இந்த சமயத்தில் நம்ம வந்து வடிகட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெல்லம், அந்த வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா ரொம்பவே இனிப்பு ஆகிடக்கூடாது, ரொம்பவும் கம்மியாக இருக்கக்கூடாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். வேக விட்டுருந்தோம். நம்ம பார்த்தோம் அப்படின்னா இனிப்பு கம்மியாக இருக்குது. திரும்ப வச்சிருக்க வெல்லம் எல்லாத்தையும் இதோடு சேர்த்தனா நம்ம பார்த்தோம் அப்படின்னா 200 கிராம் அளவு வந்து வெல்லம் இதோடு சேர்த்து அதையும் மொத்தமாக வந்து சேர்த்து இப்போ வந்து கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெல்லம் எல்லாம் அதில் கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அடுப்பை ஆஃப் பண்ணி இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக மாங்காய் தொக்கு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டும் செம்ம சூப்பராகவும் எம்மியாகவும் இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இப்போ இதை வந்து வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். உண்மையிலே சொல்ல போனீங்க அப்படின்னா இந்த மாங்காய் தொக்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் சமைச்சு பார்த்தீங்கன்னா இது செம்ம சூப்பராகவும் எம்மியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ரசத்துக்கும் சரி, சாம்பாருக்கும் சரி, புளிக்குழம்புக்கு செம்ம சூப்பராகவும் எம்மியாகவும் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப இது செஞ்சு செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாங்காய் தொக்கு ரெசிபி எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.